எல்லாம் விதிப்படித்தான் நடக்கிறது என்று காலங்கள் எல்லாம் முடித்து வைத்துவிட்டு உன் சோதனையும் வேதனையும் போக்கிவிட்டு இப்பொழுது உனக்கான வெற்றி செய்தியோடு இந்த அப்பன் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இந்த சாயி மீது நம்பிக்கை வைத்து நீ உன் வாழ்க்கை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டாய். அதன் பிறகும் நான் உனக்கான குறைகளையும் நிறைகளையும் இங்கு கேட்காமல் சென்று விடேனா. என் பிள்ளையே, உன் குறைகள் என்னவென்று அறிந்துவிட்டு அதை நிறைகளாக மாற்றும் தருணத்தை நெருங்கிவிட்டாய். நீ இதனால் வரையிலும் நீ அனுபவித்த சோதனையிலிருந்து வெளிவர முடியாமல் தன்னந்தனியாக உன் போராட்டத்தை தொடங்கி வைத்து கொண்டே இருந்தாய். என் போராட்டம் எப்பொழுதுதான் முடியப் போகிறது? என் தனிமைக்கு எப்பொழுதுதான் முடிவு வரப்போகிறது? எனக்கு ஆறுதல் கூட சொல்ல யாருமே இல்லையே, என் கண்ணீரை துடைப்பதற்கு கூட யாருடைய கரமும் வரவில்லையே என்று நீ நினைத்து கொண்டு இருக்கும் வேளையிலே ஒரு பெண்ணானவள் உன்னிடத்தில் வந்து உனக்காகவே உன் வாழ்க்கையை மாற்றுகின்ற நிகழ்வை நடத்தி தருவதற்காக இங்கு வந்து கொண்டிருக்கின்றாள். என் பிள்ளையே, மாறும் சக்தி எப்பொழுது எப்படி வரும் என்று தெரியாது அல்லவா? நான் தான் உன்னிடத்தில் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கின்றேனே, உனக்கு உதவி என்று தேவைப்படும் தருணத்திலே ஏதோ ரூபத்தில் எந்த ஒரு செயலை செய்ய வேண்டும் என்று தீர்மானித்திருக்கின்றாயோ அதை நானாக முன்வந்து செயல்பட்டு உன் வெற்றியை தருவேன் என்று சொல்லி இருக்கின்றேன் அல்லவா? அதன் பிறகும் சற்றும் யோசிக்காதே என் பிள்ளையே, உன் மனதில் மாற்றத்தை கொண்டு வரத்தான் வந்திருக்கின்றேன். நடப்பது எதுவாயினும் சரி, உன் வாழ்க்கைக்குள் நான் இருந்து கொண்டு பிறகு நீ அங்கு ஏதோ நினைத்து கொண்டு என்ன ஆகுமோ ஏது ஆகுமோ என்று நினைக்க வேண்டாம். நடக்கும் என்ற நம்பிக்கையில் தானே என்னை வழிவந்து கொண்டிருக்கின்றாய். நான் சில பல காரணங்களுக்காக சில விஷயங்களை அப்படி தள்ளிக்கொண்டே போகிறேன். அதற்காக நீ அந்த காரண காரியத்தை தேடிக்கொண்டிருக்காதே. உனக்கான பயணத்தை தொடங்கி வைப்பதற்கு நான் வந்து கொண்டிருக்கின்றேன். நான் உன் வாழ்க்கையில் என்ன ஆனாலும் சரி, நான் ஆணையிட்டு சொல்கிறேன், இறுதி கட்டத்தை நீ எட்டிவிட்டாய். இனி நடக்கப் போவதற்கு இந்த அப்பன் நான் அவன் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். ஏனென்றால் அந்த இறுதி கட்டத்தில் உனக்கு வெற்றி மட்டும்தான் கிடைக்கப் போகிறது. உன்னோடு உனக்கான சந்தோஷமான செய்தியோடும் மகிழ்ச்சியான செய்தியோடும் தான் சந்திக்கப் போகிறேன். அது விரைவில் நடக்கத்தான் போகிறது. அப்போதும் நீ ஆனந்த கண்ணீரை விடத்தான் போகிறாய். நன்றி என்னும் ஒற்றை வார்த்தைக்காக இந்த அப்பன் காத்து கொண்டிருப்பதை நீ அறிந்து கொண்டும் புரிந்து கொண்டும் உனக்கான செயல் செயல்பட்டு முடிந்த பிறகு என்னை காண நீ ஓடோடி வரப்போகிறாய். அந்த ஒரு தருணத்திற்காகத்தான் இந்த அப்பன் சாய்தேவன் நான் காத்து கொண்டிருக்கின்றேன். இனியும் உன் மனதிற்குள்ளே நீ எந்த வருத்தத்தையும் வைத்து கொள்ளாதே. யார் இருக்கிறார் யார் இருக்கிறார் என்று யோசிக்காதே.
என் பிள்ளையே, உனக்காக ஒரு பெண்ணை அனுப்பி வைத்து உனக்காக வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டுமோ அதை தானாக நடக்கச் செய்வதற்காக பிரார்த்தனையை அவளே என்னிடம் சொல்லிவிட்டான். உன் புகைப்படத்தை கொண்டு வந்து என் முன்னால் வைத்துக்கொண்டு, அப்பா அவருக்கு இந்த விஷயம் நடக்க வேண்டும், அவர் எனக்கானவர், என் வாழ்க்கைக்கானவர் என்று உனக்கு பதிலாக அவர் வேண்டுதலை வைத்து கொண்டு இருக்கும்போது நீ ஏன் பிள்ளையை யாருமில்லை யாருமில்லை என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றாய்? யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உனக்கான பயணத்தில் உன் கூட நான் பயணிக்கும் போது இனி எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. உன் வெற்றிக்காகத்தானே நீ காத்து கொண்டிருந்தாய். அந்த வெற்றியை நான் தருவேன் என்று சொல்லும் போதெல்லாம் நம்பிக்கை இல்லாமல் செயல்பட்டு கொண்டிருந்தாய். இப்பொழுது நான் சொல்கின்ற இந்த வெற்றியானது உன்னை வந்து தான் சேரப்போகிறது. நீ மனம் ஏங்கியதை உனக்கு விஷயம் என்னவென்றே புரிந்து கொள்ளாமல் அங்கு என்ன நடக்கிறதே என்று தெரியாமல் தவித்து கொண்டிருந்தாய். இப்பொழுது அந்த தவிப்புக்கெல்லாம் விடை கிடைக்கும் தருணமாக நீ ஏங்கும் விஷயத்தை உன் கையிலே கொண்டு வந்து தருவதற்கு இந்த அப்பன் நான் வந்து கொண்டு இருக்கும்போது இனி எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். எல்லாம் எப்போதும் முடிந்துவிட்டது என்று யார் சொன்னாலும் நீ நம்பிக்கொண்டு இருக்காதே. முடியவே முடியாது என்ற விஷயத்தை கூட முடித்து காட்டி உன் வாழ்க்கையின் பயணத்தை தொடங்கி வைப்பதற்கு இந்த அப்பன் சாய் தேவன் நான் வந்து கொண்டு இருக்கும்போது இனி உனக்கு வருகின்ற செயல்கள் எல்லாம் நல்லதை மட்டும்தான் எட்டப் போகிறது. நீ நினைத்த காரியத்தை நானே முன்னிறுத்தி என் ஆசியோடும் அருளோடும் தர வந்து இருக்கும் போது இனி எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். என் தங்கமே, எந்த ஒரு தருணத்திற்காக என் பிள்ளைகள் காத்து கொண்டு இருந்தார்களோ அந்த ஒரு தருணம் உன் வாழ்க்கையாகவே மாறும் நேரமும் காலமும் வந்துவிட்டது. இனி நடப்பதை பற்றியெல்லாம் நடக்கப் போவதை பற்றியெல்லாம் மனம் வருத்தாதே. என் பிள்ளையே, உனக்காக அவர் உன்னை தேடி வந்து உன் வெற்றிக்கான பயணத்தில் இணையும் போது இனி எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். நல்ல விஷயம்தான் கைகூட போகிறது.
இது எல்லாவற்றையும் தாண்டி உன் வாழ்க்கையில் நீ ஜெயிப்பதற்காகத்தான் இவ்வளவு பெரிய போராட்டத்தை என் மீது பாரத்தை போட்டு கையில் எடுத்திருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது நான் உனக்கானதை எப்படி தங்கமே தராமல் இருப்பேன்? வெற்றியின் பக்கம்தான் என் பிள்ளைகளை அழைத்துச் செல்லப் போகிறேன். எந்த வெற்றிக்கு எந்த விஷயம் தடையாக இருந்து கொண்டு இருந்ததோ அந்த தடைகளை தகர்த்தெறிய நானே முன்னின்று வரப்போகிறேன். நீ எதை எப்படி செய்ய வேண்டும் என்ற விதிமுறை தெரியாமல் சில சமயம் மனம் குழம்பி தவிக்கின்றாய். அந்த மனக்குழப்பத்திற்கெல்லாம் நான் தெளிவான விடையாக வந்து உனக்கு இதுதான் வேண்டும் என்று உனக்கே புரிய வைக்கப் போகிறேன். நீயோ சில சமயம் கேட்டது ஒன்று நடப்பது ஒன்று என்று சிந்திக்கிறாய். ஆனால் வரும் காலத்தில் இதை எனக்காக என் அப்பன் கொடுத்திருப்பது நல்லதுதான், நல்ல வேளை நான் கேட்டதை கொடுக்கவில்லை, அது எவ்வளவு பெரிய தவறானதாக இருக்கும் என்று நீயே உன் வாயால் சொல்லத்தான் போகிறாய். அதனால் நான் சொல்வதை மட்டும் கவனமாக கேள்.
எது நடந்தாலும் என்ன நடந்தாலும் எது தந்தாலும் எதை வாங்கிவிட்டாலும் இதே என் சாய்தேவன் எனக்காக கொடுத்தது. அப்படி இருக்கும் பொழுது அவன் நல்லதும் நன்மையும் எனக்கு மட்டுமே அளித்திருப்பான் என்பதில் உறுதியாக இரு. நீ கால்களை கரம் பற்றி விட்ட பிறகு, அப்பனே நீயே கதி என்று சொல்லிவிட்ட பிறகு, அதன் பிறகும் எதற்கு மனம் வருத்தம் அடைகிறாய்? உன் மொத்த பாரத்தையும் என் காலடியில் இறக்கி வைத்து விட்டாச்சி. இனியும் கலங்காத என் தங்கமே, பதறாத என் செல்லமே, உன் மனதில் பயத்தையும் உன் மனதின் அச்சத்தையும் நான் உனக்கு போக்கிவிட்டு உன் வாழ்வில் வெளிச்சத்தையும் மகிழ்ச்சியும் தரத்தான் போகிறேன். அங்கு வெகு தொலைவில் ஒரு வெளிச்சம் தெரியும் போது உன் கண்களுக்கு எவ்வளவு பெரிய பிரகாசத்தை அந்த இருளான நேரத்தில் கொடுக்கும் என்று எனக்குத்தான் தெரியும். சூரிய உதயமும் அப்படித்தான். விடுகின்ற பொழுது அப்படியே இருளாக இருந்தால் உன் வாழ்க்கையும் அப்படியே இருளாகத்தான் இருக்கும். சூரிய உதயமானது எப்படி பொதுவான வெளிச்சத்தை எல்லோருக்கும் கொடுத்து கொண்டு இருக்கின்றதோ அப்படித்தான் என் கடைக்கண் பார்வையும் உன் மீது விழுந்து கொண்டிருக்கின்றது. நீயோ உன் வரிசையில் நிற்பவர்களுக்குத்தான் இந்த அப்பனானவன் காட்சி கொடுக்கிறான், கனவில் தோன்றுகிறான், பிரச்சனைகளுக்கு வழி சொல்கிறான் என்றெல்லாம் நினைக்க வேண்டாம். நீ அப்பா என்று எத்துணை தூரத்தில் நின்று கூப்பிட்டாலும் சரி, மனதிற்குள்ளே என்னை அழைத்தாலும் சரி, கண்கலங்கி நின்ற அந்த நிமிடமே நான் உனக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் உனக்கு காட்சி கொடுத்து கொண்டேதான் இருப்பேன். உன் பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லிக் கொண்டேதான் இருப்பேன். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற வலிகளையும் உன் மனதில் இருக்கின்ற கஷ்டத்தையும் இங்கு யாராலும் தாங்கிக் கொள்ள முடியாது உன்னை தவிர. ஏனென்றால் உன் சூழ்நிலை அவ்வளவு அரிதாக இருக்கின்றது, உன் சூழ்நிலை அவ்வளவு கடினமானதாக இருக்கின்றது. இதை நான் தந்த வலிமையினாலும் நான் தந்த திடத்தினாலும் மட்டும்தான் நீ இதை தாங்கிக் கொள்கிறாய். இதை தாண்டியும் வந்து விட்டாய் என்பதை நினைவில் கொள். என் நெற்றி பொட்டின் மீது இருக்கும் வெளிச்சம் உன் வாழ்க்கையில் சிறிதளவு பட்டாலும் எந்த ஒரு நிமிட மாற்றமே என் வாழ்க்கையில் பெரிதாக வந்து சேர்ந்து விடுமே. அதன் பிறகு நான் ஒவ்வொரு நாளும் என் திருப்பத்தை எதிர்பார்த்தது போக, வெற்றி எதிர்பார்த்து காத்திருந்தது போக, அங்கு வெற்றி பொக்கிஷமே என் கையில் வந்து சேர்ந்து விடுமே. அப்பா, இன்னுமா உன் கருணை பார்வை என் கரம் பற்றவில்லை? இன்னுமா உன் கடைக்கண் பார்வை என் வாழ்க்கையில் வந்து சேரவில்லை? இன்னுமா உன் நெற்றி பொட்டின் ஒளி என் வாழ்க்கையில் வந்து விழவில்லை என்று யோசிக்காதே. என் பிள்ளை வந்து விட்டேன். அப்பா என்ற சொல்லுக்கு அர்த்தத்தை கொடுக்கத்தான் போகிறேன். அப்பா, இத்தனை காலம் சோதனை சோதனை என்று இருந்தேனே, இதற்கு பலன்தான் என்ன என்று யோசிக்காதே.
என் தங்கமே, அப்பா என்றால் யார்? சிறிது கண்டிப்பும் அங்கு இருக்கத்தானே செய்யும். அக்கறையோடும் அன்போடும் பாசத்தோடும் அந்த கண்டிப்பை தான் உனக்கு கொடுத்திருந்தேன். இதோ நீ கற்க வேண்டிய பாடத்தை கற்று தேர்ந்து விட்டாய். அதில் உயர்ந்த மதிப்பெண்களை பெற்று தேர்ச்சியும் பெற்று விட்டாய். முழு மதிப்பெண்ணை எடுத்த என் பிள்ளைகளுக்கு இனி நீ கேட்ட வெகுமதியை தருவதுதானே நியாயமானதாக இருக்கும். இதோ கேட்டதை கேட்டபடியே கொடுப்பதற்கு இந்த சாய் தேவன் வந்து விட்டேன். மனதில் பட்டதை நீ என்னிடம் சொல்லி புலம்பி தள்ளி விட்டாயே, இனியும் இதற்காக மனபாரத்தை வைத்து கொண்டிருக்கின்றாய்.
நான் பார்த்து கொள்கிறேன். உன் வேலை என்னால் முடிக்கப்பட்டு இருக்கும்போது, உனக்கான பதில் என்னால் கிடைக்கும்போது உனக்காக ஒருவளை அனுப்பி வைக்கத்தான் வந்திருக்கின்றேன். அந்த பெண்ணே உன்னை தேடி வருவாள். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.